சற்று முன் கரூரில் விஜய்க்கு பின்னடைவு, ஸ்டாலின் தான் அடுத்த முதல்வர், உளவுத்துறை கொடுத்த அதிர்ச்சி ரிப்போர்ட். அதாவது தமிழக வெற்றி கழகம், அதிமுக மற்றும் பாஜக ஆகியவற்றுக்கு இடையேயான கூட்டணிக்கு தமிழ்நாட்டில் பொதுமக்கள் ஆதரவு உள்ளதா என்பதை அறிய vijay ஒரு தனிப்பட்ட ஆய்வை மேற்கொள்ள திட்டமிடப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதற்காக சர்வே நடத்தும் தனியார் அமைப்பு ஒன்றை அவர் அணுக உள்ளார். அரசியல் முடிவுகளை எடுப்பதற்கு முன் துல்லியமான தரவு அடிப்படையிலான புரிதலை vijay விரும்புவதாக தமிழக வெற்றி கழகத்திற்கு நெருக்கமான வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அதிமுக, பாஜக, தவெக இடையேயான கூட்டணி வந்தாலும் அது விஜய்க்கு சாதகமாக இருக்காது, ஆளும் திமுகவிற்கே சாதகமாக இருக்கும் என்று வெளியான சர்வே ஒன்று தமிழக வெற்றி கழக தரப்பை யோசிக்க வைத்துள்ளது. NDA கூட்டணியில் இணையலாமா அல்லது திமுகவுடன் மட்டும் தனியாக கூட்டணி வைக்கலாமா என்று vijay தீவிர ஆலோசனை செய்து வருகிறார். ஆளும் திமுக ரகசியமாக நடத்திய கருத்து கணிப்பின்படி நடிகர் vijay அரசியலில் எதிர்கொள்ளும் சவால்கள் கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்தால் பெரிய அளவில் பாதிக்கப்படவில்லை என்று தெரியவந்துள்ளது. தி பிரிண்ட் செய்தி நிறுவனம் வெளியிட்டுள்ள இந்த செய்தியில் தமிழக சட்டமன்ற தேர்தலில் விஜயின் தமிழக வெற்றி கழகம் தனித்து போட்டியிட்டால் 23% வாக்குகளை பெறும் என திமுக தரப்பு நடத்திய உட்கட்சி சர்வே கணித்துள்ளது. இந்த ஆய்வின்படி தமிழகம் முழுவதும் தமிழக வெற்றி கழகத்திற்கு வலுவான ஆதரவு இருப்பதும் திமுகவுக்கு ஒரு முக்கிய போட்டியாளராக அந்த கட்சி மாறக்கூடும் என்பதும் தெரியவந்துள்ளது. 2.91 லட்சம் வாக்காளர்களிடம் நடத்தப்பட்ட இந்த ஆய்வில் ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு சராசரியாக 1245 மாதிரிகள் சேகரிக்கப்பட்டுள்ளன. தமிழகத்தில் NDA கூட்டணியில் பாஜக மற்றும் அதிமுக ஆகியவை முக்கிய கட்சிகளாக உள்ளன. அதிமுக, பாஜக மற்றும் தவெக ஆகிய கட்சிகள் NDA கூட்டணியில் இணைந்தால் திமுக 50% வாக்குகளையும், NDA 35% வாக்குகளையும், சீமானின் நாம் தமிழர் கட்சி 12% வாக்குகளையும், மற்றவர்கள் 3% வாக்குகளையும் பெறுவார்கள் என இந்த ரகசிய ஆய்வு குறிப்பிடுகிறது. இந்த நிலையில்தான் அதிமுக பாஜகவுடன் கூட்டணி வைக்கலாமா என்று vijay தனிப்பட்ட ஆய்வை நடத்த உள்ளார். இந்த ஆய்வானது தமிழகத்தின் அனைத்து முக்கிய மாவட்டங்களையும் உள்ளடக்கியது என்று உள்விவர வட்டாரங்கள் கூறுகின்றன. வாக்காளர்களின் மனநிலை, ஜாதி செல்வாக்கு, இளைஞர்களின் ஆதரவு மற்றும் ஒவ்வொரு அரசியல் கட்சியின் தற்போதைய பிம்பம் ஆகியவை இதில் முக்கியமாக கவனிக்கப்படும். இந்த உட்கட்சி குழுக்களை நம்பாமல் தொழில்துறை அரசியல் ஆலோசகர்களையும் தனிப்பட்ட ஆராய்ச்சியாளர்களையும் vijay இந்த ஆய்வுக்காக பயன்படுத்துவார் என்று கூறப்படுகிறது. இதன் மூலம் ஆய்வு முடிவுகள் பாரபட்சமின்றி இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதிமுக தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி தமிழக வெற்றி கழக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்துடன் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்த ஒரு குழுவை அமைத்து வருவதாக வந்த செய்திகளுக்கு பிறகு இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மேலும் வருகிற 2026 சட்டமன்ற தேர்தல் நாம் இதுவரை பார்க்காத தனித்துவமான தேர்தலாக அமையும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த தேர்தலை தனித்துவமாக்கியதில் முக்கிய பங்கு விஜய்க்கு உண்டு. அவர் திமுக மட்டுமின்றி அதன் கூட்டணி கட்சிகளுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக அமைந்துள்ளார். vijay கட்சி துவங்கிய நாளிலிருந்தே அவருக்கான ஆதரவு ரசிகர் கூட்டமும் பெருகி வழிய துவங்கியது. vijay சில முக்கியமான இடங்களில் அரசியல்வாதியாக கோட்டை விட்டாரா என்றால் ஆம், உண்மைதான். அதற்கு காரணம் அவர்கள் புதியவர்கள், அரசியலுக்கு பழக்கமில்லாதவர்கள், மேலும் அரசியல் மயப்படாத தொண்டர்களை வைத்திருப்பவர்கள். கடந்த செப்டம்பர் 27 அன்று தவெக தலைவர் vijay Namakkal, Karur வேலுசாமிபுரத்தில் பரப்புரை மேற்கொண்டார். கரூரில் யாரும் எதிர்பார்க்காத வகையில் அதிக அளவு மக்கள் கூடிவிட்டனர். அந்த கூட்ட நெரிசலில் சிக்கி குழந்தைகள், பெண்கள் உள்பட 42 பேர் உயிரிழந்தனர். இந்த விவகாரத்தை விசாரிக்க முன்னாள் நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையிலான ஒரு நபர் ஆணையமும் அமைக்கப்பட்டது. அதோடு சிறப்பு புலனாய்வு குழுவும் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த விவகாரம் குறித்து பல வழக்குகள் உச்சநீதிமன்றத்தில் நடந்து வருகிறது. இதில் தற்போது தீர்ப்பளித்துள்ள JK Maheswari, NV Anjaria அமர்வு கரூர் சம்பவத்தை விசாரிக்க சிபிஐக்கு உத்தரவிட்டுள்ளது. மேலும் இது குறித்து விசாரிக்க உச்சநீதிமன்ற தலைமையிலும் ஒரு குழு அமைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் முதல்கட்ட விசாரணையை சிபிஐ துவங்கியுள்ளது. இந்த சூழலில் vijay மீண்டும் எப்போது பிரச்சாரத்திற்கு திரும்புவார், கட்சியின் நிலைப்பாடு இதற்கு மேல் என்னவாக இருக்கும் என பல கேள்விகள் எழுந்த வண்ணம் உள்ளன. இந்த நிலையில் கட்சிக்குள் புதுவிதமான சலசலப்பு எழுந்துள்ளதாக கட்சி நிர்வாகிகள் கூறுகின்றனர். கரூர் சம்பவத்தில் தவெக நடந்து கொண்ட விதம் சரியில்லை என்ற குற்றச்சாட்டு எழாமல் இல்லை. ஆனால் முதற்கட்ட தலைவர்கள் யாரும் பாதிக்கப்பட்ட மக்களோடு இல்லை, கட்சி தொண்டர்களை வழிநடத்தவும் இல்லை. மேலும் பொதுச் செயலாளரான புஸ்ஸி ஆனந்த் தலைமறைவானது மேலும் கட்சிக்கு பின்னடைவை தந்துள்ளது. மேலும் எளிதில் தொடர்பு கொள்ள முடியாத ஒரு நபராக ஆனந்த் உள்ளதாகவும் சமூக வலைத்தளங்களில் கூட செய்திகள் வந்த வண்ணம் உள்ளன. இந்த குற்றச்சாட்டுகளை முன்வைத்து ஆனந்த் கட்சியை விட்டு நீக்கப்படுவாரா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது என்கின்றனர் சில ஆர்வலர்கள். ஆனால் நெருப்பில்லாமல் புகையாது என்பது போல் இந்த சலசலப்பு பேச்சுக்கு காரணமே கட்சியின் மற்றொரு பணம் படைத்த முக்கிய புள்ளி என்கின்றனர் சில விஷயம் தெரிந்தவர்கள். அப்படி அந்த முக்கிய புள்ளிக்கு பொதுச் செயலாளருக்கும் ஆரம்ப கட்டத்தில் பிரச்சனை இருந்து தற்போது சுமூகமாக பழகி வந்தாலும் பல நாள் காத்திருந்து ஆனந்தின் கதையை முடித்து வைக்க வேலை செய்கிறார். மேலும் இந்த விருச்சுவர் வாரியர்ஸ் கூட்டத்தையும் இவர்தான் கையில் வைத்துள்ளதாக தகவல்கள் கசிகின்றன.
இந்த நிலையில் கரூரில் செப்டம்பர் 27 அன்று நடைபெற்ற தமிழக வெற்றி கழக பிரச்சார நிகழ்ச்சியில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் 41 பேர் உயிரிழந்த விவகாரத்தில் திமுக செய்தி தொடர்பாளர் TKS Elangovan அந்த நிகழ்வுக்கு விஜயே காரணம் என குற்றம் சாட்டியுள்ளார். அவர் கூறியதாவது, vijay பிரச்சார நிகழ்ச்சிக்கு தாமதமாக வந்ததால் கூட்டத்தில் பரபரப்பு ஏற்பட்டு உயிரிழப்புகள் நடந்தன. அவர் மதியம் 12 மணிக்கு வருவதாக கூறியிருந்தார். குறைந்தது 1 மணிக்குள் வந்திருக்கலாம். ஆனால் அவர் தாமதமாக செயல்பட்டதால் தான் இந்த துயரம். ஆகவே 41 மரணங்களுக்கு vijay நேரடியாக பொறுப்பேற்க வேண்டும் என்றார். இதற்கிடையே vijay வெளியிட்டுள்ள அறிக்கையில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு தவெக சார்பில் தலா 20 லட்சம் நிதியுதவி வழங்கப்படுவதாக அறிவித்தார். அந்த தொகை அக்டோபர் 18 அன்று அவர்களது வங்கி கணக்கில் நேரடியாக செலுத்தப்பட்டதாகவும் தெரிவித்தார். மேலும் vijay அந்த அறிக்கையில், இந்த நிதியுதவி நமது ஆதரவு மற்றும் இரக்கத்தின் அடையாளமாகும். உறவினரை இழந்த குடும்பங்களை நேரில் சந்திக்க சட்ட அனுமதி பெற முயற்சிகள் நடைபெற்று வருகின்றன. அனுமதி கிடைத்தவுடன் அவர்களை சந்தித்து ஆறுதல் கூறுவோம். இக்கடினமான நேரத்தில் அவர்களுடன் நாங்கள் உறுதியாக நிற்போம். இறைவன் அருளால் இந்த துயரமான சூழ்நிலையை நாம் ஒன்றாக கடந்து செல்வோம் என்று vijay தெரிவித்துள்ளார். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.